இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு. அந்த கணவன் தூரத்து ஊரில் வேலை பார்க்குறாரு. ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய தொழில்நுட்பம் கற்ற ஒரு தொழிலாளி. அப்பா அம்மாலாம் வந்து அந்த புதிய ஊருக்கு போய் தனி குடித்தனம் வச்சு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்துடுறாங்க. இருவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு கணவனும் மனைவியுமாக புதிய வாழ்க்கையை புதிய ஊரிலே தூங்குகிறார்கள். போய்கிட்டு இருக்க வாழ்க்கை. திடீர்னு ஒரு நாள் கணவன் தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது அவனுடைய வலது கை எந்திரத்துக்குள்ளே மாட்டி அது துண்டிக்கப்படுது. அந்த செய்தி கேட்டு ஓடுறா. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கு. இரவு பகலாக மாத கணக்கில் மருத்துவமனையிலேயே கிடந்து இந்த பொண்ணு தன்னுடைய கணவனை பார்த்துக்கிறா. உதவிக்கு அப்பா அம்மாலாம் வராங்க. இந்த சூழ்நிலையில் அவள் வந்து கருவுற்றிருக்கிறாள். அதோடு சேர்ந்து அவள் மருத்துவமனையிலிருந்து கணவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாள். சரியாக சாப்பிடாம அவரை கவனிக்கிறதா முக்கியங்கிற போது அவ எப்படி சாப்பிட முடியும்? என்ன அது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அந்த கரு சிதைவுக்குள்ளாகுது. இவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இப்படியே போகுது. கொஞ்ச நாள் கழித்து ஒரு வீட்டுக்கு வந்துடுறாரு. அவருக்கு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் வேறு விதமான ஒரு வேலையை அவருக்கு வாங்கி கொடுக்குறாங்க. மீண்டும் வாழ்க்கை போகுது. இந்த பொண்ணுக்கு மீண்டும் மீண்டும் கருச்சிதைவுக்கு ஆளாகி கருப்பையை நீக்க வேண்டிய அளவுக்கு அவளுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. ஆகவே அவளுடைய கருப்பையை நீக்கி விடுகிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் பெரியவர்கள்லாம் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாச்சு, குழந்தை இல்லை என்று கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா பொதுவாக நம்முடைய சமூகத்தில் அந்த பழக்கம் இருக்குது. இப்போது இந்த பையன் மனசில் வேறு ஏதோ ஓடுது, இந்த பையனுடைய பெற்றோர் மனசில் வேறு என்னமோ ஓடுது, இன்னொரு கல்யாணம் பண்ணால் என்ன என்று ஒரு சிந்தனை போகிறது. அதற்கான முயற்சியும் நடக்குது. இந்த பொண்ணோட தங்கையே கட்டி வைக்கலாமே என்றெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது. இது இவளுக்கு தெரியாது. இவளுக்கு சொல்லாமலே நடந்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் இவளுக்கு தெரிய வரும் பொழுது இவள் வருத்தப்படுகிறாள், கவலைப்படுகிறாள், அப்புறம் கோவப்படுகிறாள். ஒவ்வொருத்தரையா கேட்குறா. ரொம்ப நெருங்கி பழகிற பக்கத்து வீட்டு அக்கா ஒருத்தர் இருக்காங்க. அவங்க கூட சொல்கிறான், என்னம்மா செய்கிறது, இது உங்கள் குடும்ப விஷயம், நாங்கள் எப்படி தலையிட முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு வேலை பார்க்குற அலுவலகத்தில் போய் அங்கே இருக்கிற இவருடைய சக ஊழியர்களிடம் போய் சொல்கிறா. அவங்களும் சொல்கிறாங்க, இது சரிம்மா, நீ சொல்கிறதெல்லாம் நியாயம்தான், குடும்ப விஷயம், நாங்கள் எப்படி தலையிடுறதுன்னு சொல்கிறாங்க. யாரை கேட்டாலும் இது உங்கள் குடும்ப விஷயம், குடும்ப விஷயம்னே சொல்கிறாங்க. இந்த பொண்ணு எல்லார்ட்டையும் கேட்குறா, அவருக்கு ஒரு உறுப்பு போயிடுச்சு, எனக்கு ஒரு உறுப்பு போயிடுச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து பொதுவாக ஒரு முடிவெடுத்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம் அல்லது வேறு ஏதோ செய்யலாம், ஏன் வந்து என்னை வந்து ஒரு வாழ தகுதியற்றவளை போல ஏன் இந்த சமூகம் பார்க்குது என்று அவ சொல்கிறா. ஆனாலும் எல்லாரும் வந்து அவ சொல்கிற வாதத்தில் இருக்கிற நியாயத்தை உணர்ந்தாலும் கூட அதை அங்கீகரிக்க தயாரில்லாமல் இருக்கிறாங்க. அப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறது நீங்களே யூகிக்கலாம். அது வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து அவள் விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட, அவள் மறுத்தாலும் கூட பையனுக்கு இன்னொரு திருமணம் செய்து வச்சிருப்பாங்கிறதான் கதை. இதில் நமக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி வந்து, குடும்ப விஷயம் என்ற பெயரிலே ஒரு குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய எதையும் வெளியில் இருப்பவர்கள் தலையிட்டு அதை சரி செய்யக்கூடாதா? நாம் கேள்வி கேட்க முடியாதா? யாரும் தலையிட முடியாத இரும்பு கோட்டையா குடும்பம் என்ற கேள்வியை நமக்குள்ளே நாம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய பக்கத்து வீடுகளிலே, நம்முடைய உறவுக்காரருடைய வீடுகளிலே இது போல யாருக்காவது அநீதி நடந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக நாம் தலையிட வேண்டும். அதற்கான ஜனநாயக உரிமை இந்த நாட்டில் இருக்கிறது என்பதைத்தான் இந்த கதையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.